அனுமதியற்ற மனைப்பிரிவு, Unauthorized Layout. உங்களுடைய அனுமதியற்ற மனைப்பிரிவு ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபருக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட மனைப்பிரிவாக இருந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு பிளாட்டை விற்றுருக்கீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போய் ஒரு பிளாட்டை வந்து விற்கப்படாத மனையை வந்து நீங்கள் சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தில் போய் நீங்கள் பதிஞ்சு கொடுக்கணும் வேற ஒரு நபருக்குன்னா உறுதியான முறையில் பதியக்கூடாது, பதிய மாட்டாங்க. அந்த மாதிரி பதிஞ்சிங்கன்னா அது செல்லாது. என்ன காரணம்னா, நீங்கள் கைவசம் உள்ள உங்கள் மனைகள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபருக்கு அப்புறம் நீங்கள் வந்து உங்கள் மனைகள் உங்கள் கைவசம் இருந்து அதுக்கு உரிய அனுமதி பெற்று தான் விற்கப்பட வேண்டும் என்று நகர் ஊரமைப்பு விதிகள் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபருக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட மனைகள் ஒரு ஐம்பது பிளாட்டுகள் இருக்குது ஒரு மனைப்பிரிவில் அப்படின்னா, நீங்கள் ஐம்பது பிளாட்டையும் விற்றுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அந்த மனைப்பிரிவே முடிஞ்சுச்சு. ஒரு பிளாட் வச்சுருந்தீங்கனாலும் சம்பந்தப்பட்ட மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தை அணுகி விண்ணப்பம் அளித்து அதுக்கு வந்து ஒன்று பொது ஒதுக்கீடு ten percent reservation plot area, அதாவது உங்களுடைய உள்கூடு இருக்குது பார்த்தீங்கன்னா பிளாட்டோட சாலைகளை தவிர்த்து உள்கூடுக்கு மட்டும் டென் பர்சன்ட் ரிசர்வேஷனும், இல்லை இப்போ தான் வந்து ஐம்பதாயிரம் சதுரடிக்குள்ளே வந்து உங்கள் கைவச பகுதி அமைஞ்சால் நீங்கள் வந்து வழிகாட்டு மதிப்பு சம, அதாவது சார் பதிவாளகத்தில் அந்த வழிகாட்டு மதிப்பை பெற்றுக்கொண்டு அதுக்கு வந்து அந்த டென் பர்சன்ட்டுக்கு உண்டான வழிகாட்டு மதிப்பை நீங்கள் வந்து செலுத்தி நீங்கள் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் அனுமதி பெறாமல் சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தில் போய் பதிகிறீங்கன்னா ஜென்ரலாக பதியவே மாட்டாங்க. ஒருவேளை பதிஞ்சால் அது தப்பு, அது வந்து செல்லாததாக தான் கருதப்படும்.